கடகராசி மற்றும் கடக லக்னம். கடகம்னு சொல்லும் போதே தாய் அன்பு அதிகமுடைய ராசி. இங்க செவ்வாய் நீசம், குரு உச்சம், சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி பலம் பெறுகிறார். இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை போற வரவன்லாம் நமக்கு சாபம் விட்டுட்டு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். பைசா பிரயோஜனம் இல்லாதவங்களாம் உங்களை திட்டிட்டு போறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையில உங்க கால் சுத்தின பாம்பு மாதிரி கிடந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வார்த்தையால உங்களைய கொலையாம கொல்றாங்க. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடுமையாக வலியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல வாழ்க்கையில அது 20 வருடங்களா இருந்தாலும் சரி, 30 வயசா இருந்தாலும் சரி, 40 வயசா இருந்தாலும் சரி, அதற்கு ஏற்ற மாதிரி மிகுந்த மனசுமைகளை நீங்க தாங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இது எல்லாமே சனீஸ்வர பகவானாலதான் வந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை பார்த்து பயப்படாத ஆளுங்களே இல்லை. கடகராசி மற்றும் கடக லக்னம்னு சொன்னா அந்த அளவுக்கு ஒரு பயம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கான காரக கிரகமா வராரு, மனைவி குடும்பத்துக்கான காரக கிரகமா வராரு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு காரக கிரகமா வராரு. இப்பேற்பட்ட கடகராசி மற்றும் கடக லக்னத்தவே அசைச்சு பார்த்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், பார்த்துட்டாரு. பொதுவாக காலபுருஷனுக்கு ரெண்டு வீடு நம்ம சொல்லலாம், சிம்மம் மற்றும் கடகம். எப்பொழுதுமே நீதி, நேர்மை, நியாயம், விசுவாசம் இது எல்லாத்துக்குமே பேர் போன ராசி. அதிக அதிகாரத்தன்மை உடைய ராசி. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய போஸ்ட்ல இருந்தாங்கன்னா இந்த ராசி மற்றும் இந்த லக்னத்துல நிச்சயமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு எதையுமே பயப்படாம துணிஞ்சு செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு விசுவாசமாவும் இருப்பீங்க. அந்த விசுவாசத்தினாலேயே இன்னைக்கு என்னுடைய வாழ்வாதாரமே பாதிச்சிச்சுங்க, அடுத்தவன்லாம் இன்னைக்கு இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லைங்க, இவன்லாம் என்னை இப்படி பேசுவான்னு துளி கூட எனக்கு தோணவே இல்லைங்க, இவன்லாம் என்னை இப்படி ஏமாத்துவான்னு நினைக்கல அப்படின்னு இன்னொருவர்னால நீங்க நிறைய கஷ்டங்களும் அவமானங்களையும் பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா பட்டிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு பொறுத்த வரையும் இன்னைக்கு இல்லை எப்பவுமே கடகத்தை தொட்டவன் கெட்டான். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசுல அவ்வளோ உடைய வெஞ்சன்ஸும் வலியும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. இப்படியெல்லாம் நம்மளை பழி வாங்கிட்டானே, இப்படியெல்லாம் நம்மளை பேசிட்டானே, இப்படியெல்லாம் நம்மளை அவசொல் சொல்லிட்டானே அப்படிங்கிற வலி வேதனைகள் தான் கடகத்தை பொறுத்தவரை இப்ப ரொம்பவே அதிகமா இருக்கு. இதுல இருந்தெல்லாம் நாங்க மீண்டு வெளியே வந்துருமோ, எங்களுக்கு அஷ்டம சனி முடிய போகுது, இனி வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தனி பயிற்சி அடைய போறாரு, குரு பகவான் ஒரு நல்ல இடத்துக்கு வராரா, எங்களுடைய ஜாதகத்திலையும் எங்களுடைய ராசிக்குமே ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு அனுதினமும் நீங்க பார்வதி நமஸ்காரம் பண்றது எனக்கு நிச்சயமாக கேக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த குரு பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய பார்வை பலன்கள், ஏன்னா உங்க ராசிக்கு தெரியும் பொருளாதாரத்துல எப்படி ஒரு கடுமையான சுச்சுவேஷன்ல நீங்க இப்ப இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்ன பண்ணினாலுமே என்ன முட்டி மோதினாலுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குதுங்க. போராடி போராடி ஒவ்வொரு வாட்டியும் துவண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. யாருக்குமே பயப்படாத நபர்கள் நீங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரையும் பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. வாழ்க்கையோட ஆதாரமே அஸ்திவாரமே எனக்கு அழிஞ்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய கவலைகள், கெட்டவன் நல்லவன் இல்லாம பழகிருக்கீங்க, அவன்லாம் நல்லா ஏமாத்திருக்கான் உங்களைய, எல்லோருக்குமே உங்களுடைய பெயர் புகழும் தெரியாம அப்படியே ஒரு ஒளிவு மறைவா இருக்கிற மாதிரியே ஒரு விஷயம் இருக்கு. என்ன நடந்தது இப்ப வாழ்க்கையில? இந்த ஒரு வருஷம் ஒண்ணு நடந்ததுன்னா அடுத்தது அதை விட பெருசா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த 2-3 வருடங்களாவே ஒரு பெரிய வளர்ச்சி இல்லாம மனசு ரொம்ப சோர்ந்துட்டு இருக்கீங்க. இனி இந்த சோரக்கூடிய காலத்துல இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு? இந்த சோகத்துல இருந்தெல்லாம் மீண்டு வெளியே வந்து நாங்க ஜெயிச்சிருவோமா, நாங்க கடக ராசி அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு ஒரே ஒரு பதில் எஸ். கண்டிப்பாக நீங்க இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏறுமுக சனியாக ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போக போறாரு. அதே போல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 12ல மறைஞ்சாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே சொத்து ஸ்தானத்தை எல்லாமே பாக்குறாரு. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் குரு பகவானுடைய பார்வையில சூரியன் பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது? இது ஆரம்பிக்கிற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 15/1/2025 தேதி சூரிய பகவான் மகரத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சு தன்னுடைய 9ஆம் பார்வையால குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால சூரியனை பார்க்க போறாரு. இது குரு சூரியன் அப்படிங்கிற சிவராஜ யோகம் கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது? முதல் புத்திசாலித்தனம். எது போயிருச்சு கடகத்தை பொறுத்தவரை? புத்தி தான் போயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே என்ன பண்றோம் ஏது பண்றோம் தெரியாம மனக்கவலையில சஞ்சடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் முதல் தர யோகமாக புத்திசாலித்தனம் செயல்படும். எந்த விஷயத்தையுமே பண்ண முடிய மாட்டேங்குதுங்க. நம்ம மனசே வந்து விட்டுட்டேன். அனுதினமும் செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலை என்னையெல்லாம் கேட்டா ஆனா வீட்டை விட்டு ஓடிடுவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க கடகராசி மற்றும் கடகலக்னம். அது எந்த குழந்தைகளா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு ஒரு மன வலி மன வேதனைகள். இன்னைக்கு ராகு கேது கூட பார்த்து நாங்க பயப்படவில்லைங்க, சனீஸ்வர பகவானை பார்த்து நாங்க அந்த மாதிரி ஒரு பயப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. முதல் தர யோகமாக குரு பகவானுடைய பார்வையில சூரியன் பயணிக்கிறது, 2ஆம் அதிபதி பயணிக்கிறது. பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம் இருக்குங்க. எனக்குன்னு ஒரு பொருளாதாரம் சேமிக்க முடியல. கடகத்தை பொறுத்தவரை சேமிச்சுதான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. தன்னுடைய அம்மாக்காக வாழ்ந்தது, அப்பாக்காக வாழ்ந்த, என்னுடைய சகோதரனுக்காக வாழ்ந்த, கிட்டத்தட்ட 35 வயசாகி எல்லாருக்கும் குடும்பத்துக்கு செட்டில் பண்ணி விட்டுட்டு நான் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து எவ்வளோ வலிச்சாலும் வேதனைப்பட்டாலுமே மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அங்கே கடகராசி மற்றும் கடகலக்னம் இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக டிலே பண்றது, அதே போல ரெண்டாவது தனக்குன்னு வந்து நிறைய பொறுப்பை ஏத்துக்கிறது, இது எல்லாமே கடகத்துக்கு பேர். இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காலம் கடந்து திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள், அல்லது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, அந்த கமிட்மெண்ட் முடிச்சுட்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் பண்ணலான்ட்டு இருக்கேன், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நேரம் வருமா? எவ்வளோ சொன்னாலும் பசங்க சொன்னாலும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் வருது. பொதுவா என்னன்னு கேளுங்க, 7ஆம் அதிபதி 8க்கு போயிட்டார், ராசிக்கு அஷ்டமத்துல சனி, இதுக்கு மேல திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு தான் தோணும், வெறுமை மட்டும்தான் இருக்கும். எது கேட்டாலும் அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இழுத்துட்டே போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், நீங்க பெரிய முயற்சியே எடுக்க வேண்டாம், சின்ன முயற்சியிலே இத்தனை நாளா வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல தொழில் தாங்க மேஜரா. கடகத்தை பொறுத்தவரை தொழில் இருந்துட்டா போதும், சோறு தண்ணியே வேண்டாம அயராத உழைக்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு தொழிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சா பறந்து போச்சு. எங்க போனாலுமே ஏதாவது ஒரு ஏழரை இருந்துட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. எங்க போனாலும் 100 எதிரிகள் தொந்தரவு, அந்த தொழிலை சரியா நடத்த முடியல, அந்த தொழில்ல ஜான் ஏறுனா மொளை சறுக்குது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. யோசிச்சு பார்த்தா எந்த இடத்துல பிரச்சனைகள் வந்ததுன்னு என்னால் கண்டுவே பிடிக்கவே முடியல. இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடன்கள் கூட இன்னைக்கு அடைக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கீங்க. உங்க முன்னாடி இன்னைக்கு நிறைய பேர் ஆட்டம் போடுறாங்க. வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லாம ஆரம்பிச்சவன்ல எல்லாருமே இன்னைக்கு அந்த தொழிலை நினைச்சு உங்க முன்னாடி ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த தொழில்ல கொடி கட்டி பறந்து நீங்க அதைய பண்ண முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த சின்ன வருமானத்துக்கே ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்லது நடக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல குரு சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவராஜ யோகத்தை குறிக்கிறதுனால நான் பட்டத்துல இருக்கேன், பதவியில இருக்கேன், ஏற்கனவே வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கேன், அதுக்கு எல்லாத்துக்குமே அடுத்தடுத்த ஸ்டேஜ் போவானா, ஒரு பட்டத்தை நான் எதிர்பார்க்கிறேன், ஒரு பதவியை நான் எதிர்பார்க்கிறேன், எனக்குன்னு ஒரு கௌரவம் கிடைக்குமா, என்னுடைய அங்கீகாரம் நிலைக்குமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதே போல ரெண்டாம் அதிபதியை பார்க்குறப்ப வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு எல்லாமே படிப்படியாக குறைஞ்சு சேமிப்பு சொத்தாக மாறக்கூடிய காலங்கள். உங்க முன்னாடி கால் போட்டவன் கால் போட்டு உட்கார்ந்து உங்களை மிரட்டினிட்டு இருக்கவங்க முன்னாடி இனி நீங்க ஜம்முன்னு வாழக்கூடிய காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. பயப்படாதீங்க. இத்தனை நாளா நீங்க கஷ்டமான காலத்துல இருந்திருக்கீங்க, அதனால எல்லாத்தையும் சரின்னு கேட்டு பயந்துட்டு இருந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அந்த பயத்தெல்லாம் விட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு தெளிவான வாழ்க்கை காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், காத்துட்டு இருக்கு. அதே போல விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அரசியல சம்பந்தப்பட்ட ஊதிய உயர்வுகளும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் எடுத்து தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து தரும். அதே போல வேலையில 2 இன்டர்வியூ 3 இன்டர்வியூ வரை போயிட்டேன், கடைசி இன்டர்வியூ போறேன், ஃபெயிலியர் ஆகுது, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஜாபு ஜாபுன்னு ஓடிட்டே இருக்கேன், அந்த வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு என்னடா இது அப்படின்னு சலிப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு ஒரு முதல் தர யோகமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே சுறுசுறுப்பா, தைரியமா, தன்னம்பிக்கையா ஒரு ஒரு வேலையும் நீங்க செய்ய போறீங்க. அதனால நிறைய பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், காத்துட்டு இருக்கு. குடும்பம், உறவு, இது எல்லாத்துக்குமே ஒற்றுமை. இத்தனை நாளா உங்களுடைய பேச்சை பல பேர் கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். உங்க குடும்பத்துல ஒரு பல பேருடைய தலையீடு இருந்துட்டே இருக்கும். இனி அதை எல்லாமே குறைச்சு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த குரு மற்றும் சூரியனுடைய அனுகிரகம் நிச்சயமா கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு.